இன்றைய வணக்கம் தமிழ் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மிக முக்கியமான ஒரு நபர் என்று கலந்து கொண்டிருக்கின்றார். இவரை பற்றி சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. தென்னிந்திய திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, ஈழத்திலிருந்து வெளியாகும் திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, குறும்படங்களாக இருந்தாலும் சரி, அவருடைய பின்னணி குரல் தான் மிக முக்கியமாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. செய்தி வாசிப்பாளராக, ஒரு வானொலியின் நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு நபர் தான். வணக்கம் தாட்சாயணி.
வணக்கம்.
ஈழத்திலிருந்து பிறந்து வளர்ந்து இந்தியாவை நோக்கி பயணம் செய்திருக்கிறீர்கள். எதற்காக இந்தியாவுக்கு சென்றீர்கள்?
இந்தியாவுக்கு போனதுக்கான முக்கிய காரணம் வந்து எனக்கு இசைத்துறையில் சரியான ஆர்வம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் என்னுடைய முதலாவது டிகிரியை செய்யணும் இசைத்துறையில் அப்படின்றதுக்காக தான் இந்தியா போனது. அதையும் கடந்து அந்த காலகட்டத்திலிருந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் ஒரு சுதந்திர குறைவை நான் வந்து இலங்கையில், அதுவும் இங்கே நான் வந்து உணர்ந்து கொண்டேன். அந்த சுதந்திரம் எல்லாம் இந்தியாவில் சென்னையில் எனக்கு கிடைச்சிது. அவ்வளோ சுதந்திரமாக இருக்கும். குறிப்பாக ஒரு உதாரணம் சொன்னால், இங்கேருந்து ஒரு பஸ்ஸை எடுத்து ஜஃப்னால இருந்து, அதாவது பருத்துறையிலேருந்து ஜஃப்னாவுக்கு வரணும்னா அந்த காலகட்டத்தில் மூணு மணித்தியாலம் ஆகும். எங்களுக்கு அவ்வளவு இடையில இடையில அவ்வளவு நிறுத்தல்கள், செக்கிங்கள் அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பர்ஸ் எடுத்தனா, பர்ஸுக்குள்ளே ஐசி எடுத்தனா, பாஸ் எடுத்தனா, ஆர்மி பாஸ் எடுத்தனா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள். அப்போ ஒரு பயணத்துக்கு கூட நாங்கள் எவ்வளோ விஷயத்தை பார்த்து பார்த்து பயந்து பயந்து போக வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை.
இப்ப
ஆனால் அந்த காலத்தில் இது அது இருந்தது. அந்த ஒரு சுதந்திர குறைவு ஒரு சின்ன விஷயத்துக்கே எனக்கு அது கொஞ்சம் கடினமாக இருந்தது. ஆனால் இதே சென்னையில் நல்ல ஒரு சுதந்திரமாக இருந்தது. சரி, அப்போ என் வாழ்க்கையை அங்கேயே தொடரலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அதனாலே சென்னையிலேயே வந்து அப்படியே என்னுடைய வாழ்க்கையை நான் அப்படியே தொடர்ந்தேன். தான் உண்மை.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. அதாவது வந்து நீங்கள் ஈழத்தில் இருந்த பிரச்சனையால் வந்து வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்க, குறிப்பாக தமிழகத்தில் போயிருந்தீங்க. ஆனால் இப்பொழுது நீங்கள் மீண்டும் நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகுன்னு சொல்லலாம், எங்களுடைய நாட்டுக்கு, சொந்த நாட்டுக்கு வந்திருக்கின்றீர்கள். இது வரும்போது வருகின்ற ஒரு உணர்வு ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் முன்பு செல்வதற்காக இருந்ததாக சொல்லப்படுகின்ற சில குற்றச்சாட்டுகள், சில தவறுகள் வந்து இப்போது இருக்கிறதாக நினைக்கின்றீர்களா?
இல்லை, அதாவது இப்போ சாதாரணமாக வரைக்குள்ள முதல் நிறைய செக்கிங் இருக்கும். முகமாலையில் கூட நிறைய விஷயங்கள் இறங்கி எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. கொழும்புலேருந்து பஸ் ஏறி அவங்களோட வீட்டுக்கு முன்னால் இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் வந்து நான் பஸ் இறங்குறேன். அது வரைக்கும் எந்த விதமான ஒரு இடர்பாடுகளும் இல்லை. சரியான சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, நிறைய மாற்றங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில அபிவிருத்திகளை கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுவும் வந்து டவுனில் இறங்கினோன்னா, பருத்தித்துறை டவுனில் இறங்கினோன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ கட்டிடங்கள், அவ்வளோ தூரம் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிட்டிக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அதுவும் சுத்தமாக அவ்வளோ நல்லா பார்க்கறதுக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. அதாவது எத்தனை நேரம் தான் அடிபட்டாலும் உடப்பட்டாலும் எங்களால் திருப்பி எங்களை வந்து கட்டமைச்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்றது இந்த கட்டிடங்கள் எங்களுக்கு காட்டுறதை நான் உண்மையில ஃபீல் பண்ணேன்.
ஆமாம், குறிப்பாக சொல்ல போனால் வெறுமனே நீங்கள் பின்னணி குரல் வழங்குவதிலே மிகவும் ஆர்வமாக இருக்கின்றீர்கள். ஏன் நீங்கள் திரைக்கு பின்னால் மட்டும் உங்களது குரலை வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? திரையிலே ஏன் தோன்ற மாட்டீர்கள்?
நிச்சயமா திரையில தோன்றதுக்கான ஆர்வம், ஆசைகள்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஒரு பட்டியலே இருக்கு. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, திரையில தோன்றதுக்கு சாதாரணமாவே ஆண்களை காட்டிலும் பெண்கள் அப்படின்னு சொன்னால் கலர், இந்த நிறம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை நிறைய பெண்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறதுன்றது உண்மை. என்னன்னா நான் இதை ஃபீல் பண்ணினான். என்னதான் மேக்கப் போட்டு அடுத்த கட்ட கலருக்கு கொண்டு போனாலும் கூட என்ன என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஊடகத்துறைக்குள்ள முதல் என்ட்ரி ஆகுறதுக்கே வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கறது என்ன, அதாவது திரையில முன்னால் அதை தோன்றதுக்கு, கேமராக்கு முன்னால் தோன்றதுக்கு முதலாவதான தேவையான விஷயமே வந்து நிறம். அந்த நிறத்துக்கு பிறகுதான் அடுத்த குவாலிஃபிகேஷனே வந்து செக் பண்றாங்க. அதுதான் உண்மை. அது அதுக்கான காரணம் வந்து கொஞ்சம் கஷ்டமான கடினமான காரணமாக தான் இருக்கு.
அதாவது வந்து பெண்கள்ல வந்து அந்த கருப்பு நிறம் பார்க்குறாங்க, வெள்ளை பார்க்குறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த திரை திரைத்துறையில குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல அதிகமாக நடிக்கக்கூடிய நடிகர்கள் அதிகமானவர்கள் வந்து கருப்பு.
ம்
ஆனால் இது பெண்கள்ல மட்டும்தான் இந்த ஆதிக்கம் இருக்கிறதா?
நிச்சயமா அது பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் திரைக்குள்ள நீங்க வந்து வெள்ளையா இருக்கிறவங்களுக்கு வந்து மக்கள் ஏற்றுக்கொள்றாங்கல்ல. அந்த இதே இப்போ இந்த ஸ்பைடர் படத்துல வந்து நடித்த கதாநாயகனை வந்து பெருசா மக்களுக்குள்ள அவர் போகல. காரணம் என்னன்னு சொன்னா நிறம். அது ஆண்களுக்கு அந்த திராவிட நிறத்தை ஏற்றுக்கொள்ற மக்கள், பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு நீலன்னு கருப்பு கதாநாயகியை நீங்க இப்ப எண்பதுகள்ல சரிதாக்கு பிறகு சரியான குறைவு.
ம்
அதாவது இறக்குமதி தான், அதாவது வடநாட்டில இருந்து இறக்குமதி செய்யற கதாநாயகிகளை தான் பார்க்குறோம். இல்லை கேரளால இருந்து வர்ற பெண்கள், அதுவும் மிகவும் வந்து கலரான பெண்களை தான் திரையில நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. இது வந்து ஒரு மக்களுக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளையா இருக்கணும், அதுதான் அழகு அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ஒரு பரவலாக எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒரு பிரச்சனை. இதனுடைய குற்றச்சாட்டும் கூட.
ம்
ஆமாம், இப்பொழுது பார்த்தோமானால் ஈழத்திலே பிறந்து ஈழத்திலே வளர்ந்து இந்தியாவுக்கு சென்று நீங்கள் ஒரு உங்களுக்கென்று ஒரு தடம் பதித்திருக்கின்றீர்கள். அங்கு சென்று உங்களுக்கு என்னென்ன சவால்களுக்கு முகம் கொடுத்தீர்கள், என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு நேர்ந்திருக்கிறது, அது பற்றி?
ம் நிச்சயமா. அதாவது முதலாவது பிரச்சனையை வந்து நாடு. அந்த ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போய்க்குள்ள நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போய்க்கல என்னன்னு சொன்னா, எங்களோட நாட்டில் இருக்கைக்குள்ள நாங்கள் வந்து இருக்கைக்குள்ள தெரியாது எதுவும் வந்து சொல்லுவாங்க, அதாவது வெயிலின் அருமை வந்து நிழலின் அருமை வந்து வெயில்ல தான் தெரியும்னு சொல்லி. அப்போ ஒரு ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய்க்குள்ள முதல்ல எங்களோட ரெசியூம்ல பார்க்குற விஷயமே வந்து அதாவது நேஷ்னாலிட்டி. நேஷனாலிட்டின்னு சொல்லி பார்க்கல அதில் சில பிரச்சனைகள் வந்து இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில சட்ட ரீதியான சிக்கல்கள் இருக்கு வேலை கொடுக்கறதுக்கு. அதாவது ஒரு இலங்கை தமிழராக இருந்தாலும் அதை தாண்டி வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க.
இன்றைக்கு நானும் வேலை செஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன். அடுத்த முதல் கட்டமே வந்து அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பெரிய பேரியர் இருக்கு, அந்த நேஷனாலிட்டி. அடுத்தது எங்களோட ஸ்லாங், அதாவது எங்களுடைய மொழி நடை. இந்திய மொழி ந தமிழ் மொழி நடைக்கும் இலங்கை தமிழ் மொழி நடைக்கும் ஒரு ஒரு பயங்கர ஒரு வித்தியாசம் ஒண்டி இருக்கு.
ஆமாம், நிச்சயமா.
அடுத்தது எங்களோட உச்சரிப்பு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாதாரண உச்சரிப்பு வந்து நாங்கள் இங்கே பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் அங்கே போய் சுப்பிரமணிய பாரதியார்னு சொல்லிடலாம். அங்கே போய் நீங்கள் வாசிக்கலன்னு சொன்னால் சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இங்கே நாங்கள் கனமழை அப்படின்னு வாசிப்போம்.
பாரதிய கம்பீரம்,
அங்கே நீங்கள் போய் பார்க்கணும் நீங்கள் வந்து கனமழைன்னு சொல்லல, நீங்கள் கனமழை அப்படின்னு சொல்லணும்.
கனமழை. ஆமா,
அப்போ இப்படியான சின்ன சின்ன அதாவது தமிழ் ஒன்றா இருந்தாலும் சில சில மொழி நடைகளில் வித்தியாசம் இருக்கு. அப்போ அதுகளெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி இப்போ இங்கே சொல்லுவாங்களா, பாம்பு சாப்பிட்ற ஊருக்கு போனால் நடி நடுமுறி எனக்கு என்ன கேட்கணும் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் பழகி அந்த மாதிரி அந்த மாதிரியான சவால்கள் கொஞ்சம் நிறையவே இருந்தது.
ஆ
அதாவது மொழிகள்ல சின்ன சின்ன மாற்றங்கள். அப்போ அங்கே இருக்கிறவங்க அது சரின்னு சொல்லுவாங்க, இங்கே இருக்கிறவங்க இதுதான் சரின்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் அங்கே போய் நின்று இதுதான் சரின்னு சொல்லலாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு மாற்றம், அதுக்கு அந்த கொஞ்சம் மொழி நடைகளை மாற்றி அந்த மாதிரியான சில அந்த செய்தி வாசிப்பிலோட மாடுலேஷன் சொல்லுவோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாடுலேஷனே வந்து அப்படியே சுத்தமாக வேற. இலங்கை தமிழ் செய்தி வாசிப்புக்கும் இந்திய தமிழ் செய்தி வாசிப்புக்கும் வேற.
செய்தி வாசிப்புக்கும் வித்தியாசம்.
அதே மாதிரி நிகழ்ச்சி தொகுப்பு அதுவும் வேற. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வேறு வேறு வேறையாக இருக்கும். அது நிறைய கொஞ்சம் ஆங்கில கலப்புகள் அப்படியெல்லாம் சேர்ந்து வந்தால் தான் அங்கே அது மக்களால் கொஞ்சம் திரும்பி பார்க்கப்படும். இந்த மாதிரியான நிறைய வித்தியாசங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு அப்போ அடுத்த கட்டமாக அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் போனது. அப்போ முற்றுமுழுதான் அந்த நிகழ்ச்சி தொகுப்புக்கு போகிறதுக்கு நான் யோசிக்கலை. என்னன்னு சொன்னால் நிறைய மாற்ற வேண்டி இருக்கும். ஆனால் செய்தி வாசிப்பேன்டா அது எங்களுக்கு சில சில அந்த மொழி சொற்களோட இதை மட்டும் மாற்றினா போதும். அப்போ அந்த சவாலை முகம் கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டி இருந்தது. இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் கற்றல்கள் அங்கேயும் போய் அந்த மொழியை படிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் இருந்துச்சு.
சரி, அது ஒரு பக்கம், எல்லாமே ஒரு பக்கம் ஒரு பக்கமாக போய்கொண்டிருக்கிற நேரத்தில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த இங்கே இருக்கின்ற போது வானொலி துறையில் வேலை செய்த அனுபவம் இருக்கின்றதா ஏற்கனவே?
இல்லை, இங் இங்கே இருக்கும்போது எனக்கு வானொலி துறையில் வேலை செஞ்ச என்ன அனுபவமே இல்லை. நான் இங்கேருந்து ஏஎல் படிச்சுட்டு அப்படியே மியூசிக் படிக்கிறதுக்காக தான் சென்னைக்கு போனேன். அங்கே போய் ஒரு இணைய வானொலியில் வேலை செய்கிறதுக்கு முதல் அனுபவம் எனக்கு கிடைச்சது. எல்லாமே வந்து கற்றல் தான், யாரும் சொல்லிக் கொடுக்கல. அடுத்த ஒரு யாரையாவது ஒருத்தர் ஒரு ரோல் மாடலாக வச்சுக்கொண்டு நான் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற இந்திய ஆர்ஜியை தான் நான் ரோல் மாடலாக வச்சு நான் எனக்கான ஒரு இலங்கையோட சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்லாங்கில் ஒரு நிகழ்ச்சி எப்படி செய்யலாம் அப்படின்றத நான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டது தான்.
இதே சமயம் நீங்கள் பின்னணி குரல் வழங்கி இருந்தீர்கள் இல்லையா? இந்த பின்னணி குரல் வழங்கும் போது என்னென்ன சவால்கள் உங்களுக்கு மொழிநடைகள் வித்தியாசம் என்று கூறியிருந்தீர்கள். அங்கே பல விடயங்கள் இடம்பெற்றிருந்தாலும் சுவாரஸ்யமான சில விடயங்கள் இருக்கும் இல்லையா? அது பற்றி பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
நிச்சயமாக மொழி நடை அப்படின்றது அங்கேயும் ஒரு பெரிய சவால் தான்.
ஆமா,
எப்படின்னா மொழி நடையை பார்த்துட்டு அந்த நேரத்தில் வந்து சரியாக அந்த அந்த லிப்ஸிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வாயோட அசைவு, அந்த வாய் அசைவுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த டைமிங்கில் அந்த விஷயத்தை அந்த மொழி நடையில் சொல்லணும், அந்த மாடுலேஷனில் சொல்லணும். அப்போ மாடுலேஷன் சரியாக பார்க்கணும், மொழி நடை பார்க்கணும், லிப்ஸிங்குக்கு அந்த டைமிங் பார்க்கணும். இந்த மூணையும் சரியாக பார்த்தா தான் முடியும். இப்போ இதே வந்து ஒரு இந்தியன் ஆர்டிஸ்டாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மொழி நடையில் வந்து பிரச்சனை இருக்காது, மாடுலேஷனையும் லிப்ஸிங்கையும் மட்டும் பார்த்தா போதும். இது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். சில குறும்படங்களை வந்து இந்திய தமிழை நான் டப் பண்ணி இருக்கிறேன், சில குறும்படங்கள். மற்றபடிக்கு பொதுவாக வந்து இலங்கை தமிழில் வர்ற திரைப்படங்கள்லாம் இப்போ அருவி திரைப்படத்துல எல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு இலங்கை தமிழ் அகதி பெண்ணோட மனக்குமுறல் மாதிரி ஒரு காட்சி அமைப்பு ஒரு நாற்பது ஐம்பது செகண்டுக்கு இருக்கும். அந்த இடத்துல வந்து என்னோட வாய்ஸ், அதாவது அது இலங்கை தமிழ்.
உங்களுடைய
அப்போ கூடுதலாக வந்து இலங்கை தமிழாக எதுவும் ஏதாவது தேவைன்னு சொன்னால் என்ன ப்ரிஃபர் பண்ணுவாங்க அங்கே இருக்கிறவங்க.
மிக முக்கியமான ஒரு நபர் தான் நீங்கள், ஈழத்து பெண்மணி.
ம்
சரி, ஈழத்து பெண்மணியாக வந்து இப்பொழுது அதிகமானவர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு குரலாக அதிகமான இணையதளங்கள், யூடியூப்னு சொல்லி அதிகமான தளங்களில் உங்களுடைய குரல் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால நீங்கள் பெருமைப்படக்கூடிய விடயமாக உணர்கிறீர்களா, அல்லது இவ்வளவு தூரம் வந்துவிட்டேன் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதா, இல்லை இன்னும் பயணிக்க வேண்டிய தூரங்கள் இருக்கிறதா?
நிச்சயமா இவ்வளோ தூரம் பயணிச்சு வந்துட்டேன் அப்படின்றது ஒரு சரியான சந்தோஷமான விஷயம். சொல்லுவாங்க கற்றது கைமண் அளவு, அது உண்மைதான். அதை எப்போ நாங்கள் வந்து கற்று முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எங்களால் போகவே இயலாது. இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளணும், இன்னும் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறேன்.
ஏதாவது ஈழத்து பிரச்சனை சம்மந்தமா ஏதாச்சும் தயாரிச்சிருக்கிறீர்களா?
ஈழத்து பிரச்சனை சம்பந்தமாக வந்து நிறைய இந்த முழுநீள திரைப்படங்கள், அதுக்கெல்லாம் பின்னணி குரல், கதாநாயகி குரல் கூட நான் கொடுத்துருக்கேன். நிறைய டாக்குமெண்ட்ரி, அது வாய்ஸ் ஓவரை பொறுத்த வரைக்கும் நிறைய டாக்குமெண்ட்ரிக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கேன். என்னோட எழுத்தில் வந்து நிறைய டாக்குமெண்ட்ரிஸுக்கு வந்து வாய்ஸ், அதாவது இந்த வானொலி துறையில் வேலை செஞ்ச காலத்தில் அதுங்களுடைய வேலை என்ன, அதனால தான் அப்போ அந்த அந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ரியோட எழுத்துருவாக்கம், குரல் எல்லாமே கொடுத்துருக்கேன். சிலது வந்து யூடியூப்பில் இருக்கும், சிலது வந்து அப்படியே வானொலித்துறையோட அதோட காற்றோட காற்றா அப்படியே கலந்து போயிருக்கும்.
அடுத்ததாக வந்து இந்த நிறைய படங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பின்னணி குரல் வழங்கி இருக்கிறீர்கள். ஆனால் இந்த பின்னணி குரல் வழங்கும் போதும் சில விஷயங்களை கவனிக்க வேணும். அந்த ஒரு திரைப்படத்தில் நடித்தவரே ஒரு பின்னணி குரல் கொடுக்கின்ற போது அது பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் நீங்கள் வேறொருவர் நடித்த வேறொருவருக்காக வழங்குகின்ற குரல் பதிவின் போது அல்லது பின்னணி குரலின் போது நிறைய விஷயங்களை வந்து க கற்றுக்கொள்ள வேணும். அது பற்றிய நிறைய நுணுக்கமான விடயங்களை அறிந்து கொள்ள வேணும். இது பற்றிய அறிவு அல்லது அதை பற்றிய ஆராய்வு வந்து உங்களுடைய ஏற்கனவே இருந்ததா, அல்லது கற்றுக்கொண்டதா, அல்லது அது பற்றிய உங்களுடைய உணர்வுகள்?
நிச்சயமாக அதுக்குள்ளே வந்து நிறைய சின்ன சின்ன மைனூட்டான விஷயங்கள் தான் பின்னணி குரலோட ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இப்போ அப்படின்னு செய்யறேன்னு இந்த இடத்துல வந்து அந் அந்த இடத்த அந்த எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கொடுக்கணும். அப்புறம் அழுகிற இடத்துல அழுகணும், சிரிக்கிற இடத்துல சிரிக்கணும். அப்படியே அந்த கதாபாத்திரத்தை முதல்ல உள்வாங்கணும். அப்படின்றக்குள்ள அப்படி உள்வாங்கி அந்த கதாபாத்திரம் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அந்த கதாபாத்திரம் தன் தன்னுடைய இயல்பாக கொண்டிருக்கோ அந்த இயல்பை வந்து எங்களுடைய குரலில் கொண்டு வரணும். பொதுவாக வந்து இந்த ஈழம் சார்ந்த பிரச்சனைகளில் சில கொடூரமாக அழுகிற விஷயங்கள் அப்படியெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் உண்மையாகவே அழுக வந்துடும். அந்த அழுக அந்த நாடோட சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கிறதால அழுக வந்துடும். அழுக வந்தால் கொஞ்ச நேரத்துக்கு சரியாக தலை அடிக்கும். ஏன்னா அந்த அந்த கேரக்டராகவே நாங்கள் மாறிடுவோம். அந்த கேரக்டருக்குள்ளே மாறிட்டு இப்போ இந்த திருப்பி அதுக்குள்ளே இந்த வெளியில் வந்து சில நேரத்தில் ஒரு மூவியில் ஒரு கேரக்டர் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்காது. ஒரு ரெண்டு மூணு சின்ன பிட்டு பிட்டு கேரக்டர்ஸ் மாதிரி பண்ண வேண்டியிருக்கும். ஒரு கதாநாயகி கேரக்டர் பண்ணிட்டு ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன பிள்ளை கேரக்டர் பண்ணணும். அப்போ அதுக்கு வாய்ஸை மாற்றணும். பிறகு அந்த பிள்ளையோட மூடுக்கு செட்டப்புக்கு மைண்டுக்கு நாங்கள் அங்கே மைண்டை கொண்டு வரணும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து டப்பிங்கை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அதை கடந்து இப்போ அந்த டப்பிங் அப்படின்ற விஷயம் வந்து உண்மையில சொல்லப்போனால் கற்றுக்கொண்டுன்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு விஷயமா இது பின்னணி குரல் எப்படி இருக்குது, எப்படி மாடுலேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண ஒரு தென்னிந்திய திரைப்படங்களில் ஒவ்வொரு நடிகையுமா இருக்கும் ஒரே ஆள் குரல் கொடுத்துருப்பாங்க, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே வந்து ஸ்னேகாவுக்கு கொடுத்த ஒரு அந்த ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ரனுக்கும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் அந்த மாடுலேஷனில் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கதைக்கணும், எவ்வளோ ஸ்லோவாக கதைக்கணும், இதில் இப்படி வித்தியாசமாக கதைச்சிருக்கிறாங்க. மற்றது டிவியில் வர விளம்பரங்கள் எல்லாம் பார்ப்பேன், எப்படி அந்த மாடுலேஷன் போகுது, இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது செல்ஃப் இதுதான். அது பிறகு கொஞ்சமாக அந்த செய்ய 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 அங்கேயும் வந்து அந்த டேரக்டர் தான் அடுத்தது வந்து டேரக்டரில் இருக்கு. அவர் வந்து அவருக்கு தேவையான அந்த கேரக்டரோட விஷயத்தை வந்து எப்படியாவது அள வச்சு வாங்கிடுவார். திருப்பி ரீடேக் சொல்லியோ இல்லை தட்ட ஒரு ஒன் இதுலேயோ வந்து அவர் வந்து வாங்கலாம். அந்த டேரக்டர் கையில் தான் கேப்டன் ஆஃப் the ship தானே அப்படின்னு சொல்லுவாங்க திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். டேரக்டர் அவர் நின்று அந்த ஒவ்வொரு வாய்ஸோ வாய்ஸை உள்வாங்கி அந்த வாய்ஸ் அவங்க சரியாக அந்த அந்த கேரக்டரோட மச் ஆகுதா, ஃபீலிங்கோட மச் ஆகுதா அப்படின்றத பார்ப்பாங்க. அவங்க வாங்கிடுவாங்க. இப்படி ஒரு நாலு படம் செய்யவே எங்களுக்குள்ளேயே தெரிஞ்சிடும் எந்த இடத்துல இப்படி ஃபீல் கொடுக்கணும், எந்த இடத்துல இப்படி சிரிக்கணும், எந்த இடத்துல சிரிச்சு கொண்டு கதைக்கணும், எந்த இடத்துல அழுது கொண்டு கதைக்கணும், அதெல்லாம் அப்போவே தெரிய வந்துடும்.
ஆமா, இப்ப நீங்க நிறைய பின்னணி குரல் வழங்கியிருக்கீங்க இல்லையா? பின்னணி குரல் வழங்கும் போது நிறைய டேக் எடுத்திருப்பீர்கள். ஒரு ஒரு பகுதி ஒரு டயலாக் எடுத்துக்கொண்டா நிறைய டேக் போயிருப்பீங்க இல்லையா? அந்த அந்த அப்படி எடுத்துக்கொண்ட டேக் என்னவா என்று தெரிந்து கொள்ளலாமா?
அந்த மாதிரி எடுத்து டேக்குன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி அந்த அருவி திரைப்படத்தோட அந்த ஒரு இலங்கை தமிழ் பெண்ணோட ஒரு புலம்பெயர்ந்த பெண்ணாக வந்து ஒரு காட்சி தான்.
ஆமா.
அந்த காட்சியில் வந்து அந் அழுது கொண்டு அழுது கொண்டே சொல்லணும். அப்போ அழுது கொண்டே சொல்லிக்க சில சில இடத்துல வந்து ஓவரா அழுத மாதிரி ஒரு ஃபீல், சில இடத்துல வந்து குறைவாக அழுத மாதிரி ஒரு ஃபீல்.
சில இடத்துல வந்து அழுகு அழுகையே இல்லாமல் வந்த மாதிரி ஃபீல், இப்படி இப்படியெல்லாம் கொஞ்சம் அந்த இடங்கள்ல வந்து கொஞ்சம் டிஃபர் ஆச்சு. அதுக்கு கொஞ்சம் திருப்பி திருப்பி டேக் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அழுது அதுவும் அந்த அந்த அழுகையும் வந்து ஒரு லிமிட்டான அழுகையாக இருக்கணும். அப்போ தான் அந்த லிமிட்டான அழுகையாக இருந்தால் தான் சொல்கிற சொல்லுகள் வந்து விளங்கும். அதுக்காக அந்த அந்த அளவு அந்த அதுக்காக ஒரு ரெண்டு மூணு டேக் எடுக்கிறக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
பொதுவாக இந்தியாவை பொறுத்தமட்டில் உங்களுடைய குரலுக்காக வாய்ப்பு கிடைத்ததா அல்லது ஈழத்து பெண்மணி என்று என்பதற்காக வாய்ப்பு கிடைத்ததா?
அதாவது நான் இப்போ வந்து ஒரு ஊடகத்துறையில வந்து செய்தி வாசிப்பாளராக இருக்கிறேன். எனக்கு அந்த ஊடகத்தில் வந்து ஈழத்து பெண் என்ற ஒரே காரணத்துக்காக தான் வாய்ப்பு கிடைச்சிது.
சரி, அந்த வாய்ப்பு நல்லபடியா நிறைய காலம் பயணிக்கணும்னு சொல்லி வாழ்த்திக் கொள்கிறோம். அதே நேரத்துல வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு பின்னணி குரலாக இயங்கி இருக்கின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் எங்களுக்காக ஒரு நாங்கள் சொல்லுகின்ற விஷயத்தை வந்து சொல்லி காட்ட முடியுமா, அல்லது அதை அந்த உணர்வோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
சரி, நீங்க என்ன என்ன கேட்க போறீங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
சரி, அதாவது வந்து இப்போது நீங்கள் ஈழத்து பெண்மணி, அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும். அது அந்த நேரத்துல வந்து உங்களுக்கான வீட்டுல இங்க வந்து ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக நீங்க அவசரமா வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். ஆனால் அதுக்கு வர முயற்சிக்கின்ற போது அங்க இருக்கின்ற அதிகாரிகளோ அல்லது யாரா அந்த சட்டத்தின் அடிப்படையில உங்களை தடை செய்கின்றார்கள் என்றால் அந்த இடத்துல ஒரு கண்ணீர் வரக்கூடிய மாதிரியான விஷயமாக எப்படி அவர்களிடம் அந்த கேட்டு பெற்றுக்கொள்வீர்கள், நீங்க வர வேண்டிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள்?
அதாவது இந்தி இந்தியாவில் இங்கே வர வேண்டிய வரணும் அப்படி வரணும் அப்படின்றதுக்காக அங்கே அவர் அவங்களுக்கு கேட்கணும்.
ம் ஆமா,
எங்களுக்காக ஒரு சின்ன ஒரு ஒரு குரல் வழங்கி காட்டுங்க.
அந்த உணர்வு எங்களுக்கு இருக்கணும், எங்களுக்கு மட்டுமில்லை நேயர்களுக்கும் கூட.
உங்களுடைய உணர்வுகளை நாங்களும் வெளிப்படையாக பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம்.
நான் அவசரமாக வீட்டுக்கு போகணும். என்னென்னு சொன்னால் வீட்டில் அவ்வளோ தூரம் நிறைய சிக்கல், நிறைய பிரச்சனை இருக்குது. எனக்கு எக்ஸிட் அடித்தா கூட பரவாயில்ல, நான் எக்ஸிட் அடிச்சுட்டு திருப்பி அஞ்சு வருஷம் கூட இந்தியாவுக்கு வரையலாட்டி கூட பரவாயில்ல, நான் எப்படி என்ன சொன்னாலும் என்னை வீட்டுக்கு போயே ஆகணும். வீட்டில் போய் எங்கள் அம்மா அம்மாவை பார்க்கணும். அம்மா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் எப்படி போகிற, அதுக்கு எப்படியாவது நீங்கள் எதண்டா எப்படி என்ன வழி இருக்குன்னு சொல்லுங்க. சரி, இல்லை இவ்வளோவாவது பே பண்ணணும்னு சொன்னால் கூட நீங்கள் நான் லீகலாக நான் பே பண்ணி போட்டு நான் போகிறேன். எனக்கு இங்கே இருந்து நான் எப்படியாவது இந்த ஊருக்கு போகணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க.
மிகவும் அருமையாக இருந்தது. உங்களுடைய குரல் வந்து மிகவும் இனிமையாக இருந்தது. ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரியே உங்களுடைய குரலை நீங்கள் மாற்றிக்கொள்கிறீர்கள். அதுதான் உங்களுடைய பிரதானமான பிளஸ் பாயிண்டா இருக்கிறது.
அப்படியா?
ஆஹா பவனிஷன், வாவை பொறுத்த மட்டும் பார்த்தோமானால் வெறுமனே பின்னணி குரல் மாத்திரம் இல்லாது நிறைய கலையை தனக்குள்ளே வைத்திருக்கிறார்.
ம்
பொதுவாக பார்த்தோமானால் வானொலி எடுத்தோமானால் வானொலி வானொலியினுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் இருந்திருக்கிறார், செய்தி பிரிவினுடைய செய்தி வாசிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். அதை பற்றிய உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்.
வானொலி தொகுப்பாளர், அது ஒரு சரியான சந்தோஷமான ஒரு ஏகாந்தமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் பாடல் மக்கள், வேறு யாருமே டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இது வந்து அப்படி அந்த ஒரு தொடர்பு தான் இருந்து கொண்டே இருக்கும். நிகழ்ச்சி செய்ததுக்கு பிறகு எங்களுக்கு அந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த என்ன சொல்கிறது ஃபீட்பேக், அந்த நிகழ்ச்சி செய்துட்டு வெளியில் போய் கூட எங்களுக்கு தெரியும் எங்களோட நிகழ்ச்சி நல்லா இருக்குது, நல்லா விஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரியும். அப்போ சரியான சந்தோஷம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வானொலி அறிவிப்பாளராக இருந்திருக்கிறேன், நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்திருக்கேன், செய்தி வாசிப்பாளராக இருந்திருக்கேன். இது மூணுலேயுமே வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம்னு சொன்னால் வானொலி தொகுப்பாளர் அப்படின்ற ஒரு ஒரு புள்ளி தான் ஒரு சரியான சந்தோஷமான விஷயம். ஏன்னா பாடல்கள் அப்படின்னு ஒரு விஷயம் எங்களோட எங்களுக்கு சிலது கிடைக்காத விஷயம் எல்லாத்துலேயும் நாங்கள் பாடல்கள்லேயே வாழ்ந்துட்டு போயிடலாம். அந்த பாடல்கள் எங்களை வந்து சில விஷயங்களோட சேர்த்து வாழ வைக்கும். அப்படின்றதால எனக்கு வானொலி தொகுப்புல சரியான விருப்பம். இன்றைக்கும் வந்து ஒரு ஆர்ஜே ஒன்றுமே வேண்டாம் ஆர்ஜே வாருன்னு சொன்னால் இருந்துருவேன். அவ்வளவு பிடிக்கும் எனக்கு வானொலி வானொலி தொகுப்பு. அடுத்தது செய்தி வாசிப்பு. செய்தி வாசிப்போட அனுபவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெக்கார்ட் பண்ணி செய்தி வாசிக்கிறது அது ஒரு வகை, லைவ்ல செய்தி வாசிக்கிறது அது இன்னொரு வகை. லைவ்ல செய்தி வாசிக்கிறதுன்றதை தாண்டி தனியாக இப்போ செய்தி வாசிப்பாளர்னு மட்டும் சொல்லல, அது இப்போ நியூஸ் ப்ரெசென்டர் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னு சொன்னால் இப்போ இன்னொரு ரிப்போர்ட்டர்ஸை நாங்கள் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கான அந்த தருணத்தில் அங்கே இருக்கிற பிரச்சனைகள் சம்மந்தமான அறிவை நாங்கள் வளர்த்து அவங்கள்ட்ட கொஷின்ஸ் கேட்டு அங்கே என்ன விஷயம் நடந்து கொண்டிருக்குன்றதை நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கிற ஒரு ஒரு இடத்துல நாங்கள் நிற்போம். தனி இப்போ முந்தின மாதிரி தனியாக வந்து ப்ராம்ப்டில் செய்தியோடும் அதை நாங்கள் லைவ்ல படிச்சுட்டு போகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இப்போ இல்லை. இப்போ அது கொஞ்சம் மாறி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு அப்போ அதுக்கு கொஞ்சம் நல்ல நிறைய அறிவுகள் வேணும். அது அரசியல் அறிவாக இருக்கட்டும், சாதாரணமான அறிவாக இருக்கட்டும், நிறைய படிக்கணும், நிறைய அறிவு வேணும். அது இருந்தால் தான் மக்களுக்கு அங்கே என்ன விஷயம் நடக்குதுன்றது எங்களுக்கு முதலே தெரிஞ்சால் தான் அதை நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்க முடியும். அப்போ அதுக்காக கொஞ்சம் நல்லா, அதாவது எல்லா துறையிலையும் வந்து கொஞ்சம் அறிவுகளை வந்து அதிகப்படுத்தி வச்சுக்கணும். ஆர்ஜிவாக இருக்கட்டும், விஜேவாக இருக்கட்டும், அல்லது செய்தி வாசிப்பாக இருக்கட்டும், அதாவது அந் அப்போ கரண்டாக என்ன விஷயம் இருக்கோ அதில் பயங்கரமான அப்டேட்டில் இருக்கணும்.
வானொலி துறையில் நிறைய சாதனைகள் செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய குரல் வந்து அதிகமானவர்களுக்கு பிடித்திருக்குது. ஆனால் நீங்கள் இதே இடத்துல இதே ஆசையோடு வந்து இங்கே ஈழத்தில் நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கும். வானொலி என்பது வந்து இது இங்கு வந்து ஒரு சில வானொலிகள் இருக்கிறது. அந்த வானொலிகளில் வேலை செய்வது வந்து மிக கடினமான விடயம். இந்தியான்னு சொன்னால் அதில் ஒரு வானொலியை விருப்பம் கொண்டாலும் கூட அதை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வழி இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் நீங்கள் இப்போ இங்கே இருந்திருந்தால் அது கிடைத்திருக்குமான்ற ஒரு சந்தேகம் கூட எல்லாருக்குமே இருக்கலாம். எங்களுக்கும் கூட இந்த வாய்ப்பு கிடைத்திருக்குமான்றது தெரியாது. ஆனால் நீங்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் இருந்து இங்கே வந்திருக்கின்றீர்கள். ஏற்கனவே சொல்லியிருந்தீர்கள் அபிவிருத்திகள் நிறைய நடந்திருக்கின்றது. ஆனால் இங்கிருந்து நீங்கள் போகும்போது இருந்த கலை அல்லது அது அது சார்ந்த விடயங்கள் இப்பொழுது வளர்ச்சி அடைந்திருக்கிறதா, அல்லது மக்கள் மத்தியில் அது பேசப்படுகிறதா, அல்லது அது முற்றாகவே இருந்த மாதிரியே இருக்கின்றதா?
இல்லை, அதாவது ஒரு ஒரு பாரிய வளர்ச்சி அப்படின்னு சொல் சொல்லாட்டியும் ஒரு படிநிலை வளர்ச்சியை நான் பார்க்குறேன் கலையில். ஏன்னா நாங்கள் வந்து போர் அப்படின்ற ஒரு விஷயத்தால் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு வந்து நாங்கள் கலை வளர்ச்சி, கலை ஓரியன்டான அந்த வளர்ச்சியில் வந்து பின்னு பின்னுக்கு தான் இருக்கிறோம். நாங்கள் தென்னிந்திய சினிமாவுக்கு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் எங்களுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு எங்களுக்கு இது. ஆனால் இப்போ நான் பார்க்குற அளவுக்குல வந்து அந்த ஆல்பம் சாங்ஸ் எல்லாம் நிறைய பார்க்குறேன். அந்த ஆல்பம் சாங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தென்னிந்திய சினிமா அளவுக்கு அந்த ஆல்பம் சாங்ஸ் எங்களால் பார்க்க முடியுது. இலங்கையிலிருந்து, அதாவது ஈழத்திலேருந்து, குறிப்பாக யாழ்மண்ணிலேருந்து எடுக்கிற நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வளர்ச்சியான ஒரு போக்குத்தான் இருக்கு. ஆனால் இன்னும் வளர வேணும், இன்னும் வளரணும், இன்னும் நிறைய என்ன சொல்கிறது, நடிப்பாக இருக்கட்டும், நடிப்புக்குள்ளே இருக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், பின்னணியாக இருக்கட்டும், கேமரா கேமரா அந்த ஆங்கிள் விஷயங்களாக இருக்கட்டும், அதாவது ஒரு திரைத்துறைக்கு தேவையான விஷயங்கள் வந்து நான் போனதுக்கு இப்போ வந்து படிநிலை வளர்ச்சி எங்கேயோ போயிட்டோம். ஆனால் இன்னும் நாங்கள் ரீச் அடைய வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
பொதுவாக பார்த்தோமானால் தாட்சாயணியை பொறுத்த மட்டில் ஈழத்திலே பிறந்த ஒரு பெண்மணியாக இருக்க இருக்கிறார். அவருடைய வெறுமனே குரலை மாத்திரம் வைத்துக்கொண்டு அவர் ஒரு விடயத்தையும் செய்வதில்லை. அவருடைய கைகளும் மிகவும் வேலைப்பாடுடைய கைகளாகவே காணப்படுகின்றது. நான் என்னத்தை கூற வரேன் பவனிஷன், தாட்சாயணியை பொறுத்த மட்டில் வீணையும் அருமையாக வாசிப்பாரா?
வீணை.
உங்களுடைய வீணை வாசிக்கும் அனுபவம் எவ்வாறு இருந்தது?
வீ
எவ்வாறு உங்களுக்கு வீணை வாசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வந்தது?
அதாவது நான் முதல் முதலாக வந்து சங்கீத கிளாஸ்க்கு தான் போனேன். ஆனால் அந்த டைமில் வந்து வீணையை பார்த்தோன்னா வீணைக்கு மேலே ஒரு ஆசை. அது ஒரு அஞ்சாம் வகுப்பில் நான் நினைக்கிறேன். அப்போ போன அந்த டைமில் வந்து எனக்கு வீணை எட்டாது. அப்போ ஒரு டூ இயர்ஸ் டூ இயர்ஸுக்கு பிறகு நீங்கள் வா வந்து இந்த வீணையை ப கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையில் முதல் போனோன்னே அந்த வீணையை பார்த்தோன்னே எனக்கு சரியான ஆசை வந்துட்டு, அது அந்த வடிவம், அது எடுத்து அந்த மிஸ் வாசிக்கிற விதம் அதெல்லாம் பார்த்து சரியான ஆசை. அதுக்கு பிறகு அப்படியே போனால் ஒரு ஃபிஃப்த் கிரேட் மட்டும் வீணை எக்ஸாம், அந்த வட இலங்கை சங்கீத சபை எக்ஸாம் செய்தேன். அதுக்கு பிறகு சென்னையில் போய் இங்கே சில ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் செய்திருக்கிறேன். சென்னையில் போய் அதுக்கு பிறகு வீட்டில் கிளாஸ் எடுத்திருக்கிறேன். இப்பயும் வந்து வீட்டில் கிளாஸ் எடுத்துட்டு தான் இருக்கிறேன், வீணை கிளாஸ்.
குறிப்பாக பார்த்தோமானால் ஈழத்திலே பிறந்து வளர்ந்த பெரும்பாலானவர்களுக்கு நிறைய கலை கலை நயத்தோடு தொடர்புடையவர்களாகவே இருக்கின்றார்கள். ஈழத்திலே பிறந்தவர்கள் என்பதற்கு அடையாளம் அவர்களுடைய கலை கலை தன்மைதான். எந்த விடயத்தை பார்த்தோமானாலும், எந்த விடயத்தை எடுத்துக்கோனா கொண்டு கொண்டு போனாலும் அவர்கள் கலை கலைநயம் மிக்கவர்களாகவே இருக்கின்றார்கள். அந்த வகையில் தாட்சாயினியும் முன்னுதாரணமான ஒரு பெண்மணியாக ஈழத்திலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அருமையான பல விடயங்களையும் உங்களுடைய அனுபவங்களையும் நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றி.